Veera Dheera Sooran படம் வெளியீட்டுக்கு முன் சந்தித்த பிரச்சனைகள் முழு விபரம். 1. படத்தின் அறிவிப்பு மற்றும் தயாரிப்பு. அக்டோபர் 2023இல் சியான் 62 என்ற பெயரில் படம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஏப்ரல் 2024 படப்பிடிப்பு தொடங்கியது. நவம்பர் 2024 படப்பிடிப்பு முழுமையாக முடிந்தது. இரண்டாம் வெளியீட்டு தேதி மாற்றம். ஆரம்பத்தில் படம் ஜனவரி 2025இல் வெளியிட திட்டமிடப்பட்டது. பின்னர் பின்னணி வேலைகள் தாமதமானதால் மார்ச் 27, 2025க்கு மாற்றப்பட்டது. மூன்றாம் சென்சார் சான்றிதழ் CBF censor board படத்திற்கு UA சான்றிதழ் வழங்கப்பட்டது. நான்காவது சட்ட பிரச்சனை. வெளியீட்டுக்கு முன் மார்ச் 26, 2025 B4U Entertainment நிறுவனம் சட்ட வழக்கு தொடர்ந்தது. மார்ச் 27, 2025 டெல்லி உயர் நீதிமன்றம் படம் மீது உடனடி தடை விதித்தது. நீதிமன்ற உத்தரவு: தயாரிப்பாளர்கள் 7 கோடி ரூபாய் செலுத்த வேண்டும். 48 மணி நேரத்திற்குள் தேவையான அனைத்து ஆவணங்களும் சமர்ப்பிக்க வேண்டும். ஐந்தாவது திரையரங்குகளில் தாக்கம். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் காலையில் அனைத்து ஷோக்களும் ரத்து செய்யப்பட்டன. PVR, Cinepolis போன்ற பெரிய தியேட்டர் சங்கங்கள் படத்தை தற்காலிகமாக நீக்கின. அமெரிக்கா, USA அங்கு படத்தின் முதல் காட்சி பிரீமியர் ஷோ ரத்து செய்யப்பட்டது. ஆறாவது வெளியீடு தள்ளிவைப்பு அறிவிப்பு. மார்ச் 27, 2025 மதியம் படம் 4 வாரங்களுக்கு ஒரு மாதம் தள்ளி வைக்கப்பட்டது. புதிய வெளியீட்டு தேதி இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. தற்போதைய நிலை: படத்தின் அதிகாரப்பூர்வ வெளியீட்டு தேதி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. படத் தயாரிப்பாளர்கள் விரைவில் புதிய தேதி அறிவிக்க வாய்ப்புள்ளது. படம் தொடர்பான மேலும் அப்டேட்டுகளுக்கு உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை காத்திருக்கவும்.